ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம் and welcome to my favourite recipes Tamil. இன்னைக்கு ஒரு டேஸ்டியான நான்வெஜ் ரெசிபி பார்க்கலாம். முட்டை வச்சு முட்டை தொக்கு எப்படி செய்யுதுன்னு பார்க்கலாம். ரொம்ப டேஸ்டான இந்த முட்டை தொக்கு நம்ம வந்து சைட் டிஷ்ஷாக வந்து சப்பாத்தி கூட, இட்லி கூட, தோசை கூட எல்லாம் சாப்பிடலாம். ஒயிட் ரைஸ் கூட கூட நம்ம வச்சு சாப்பிடலாம். செம்ம டேஸ்டாக இருக்கும். இப்போ வாங்க எப்படி செய்யுதுன்னு பார்க்கலாம். கடாய் வச்சுக்கோங்க. அதில் ஒரு ரெண்டு டேபிள் ஸ்பூன் எண்ணெய் ஊற்றிக்கோங்க. எண்ணெய் நல்லா சூடான அப்புறமா ஒரு டேபிள் ஸ்பூன் தனி மிளகாத்தூள் சேர்த்துக்கோங்க. ஒரு அரை டேபிள் ஸ்பூன் மஞ்சத்தூள் சேர்த்துக்கோங்க. ஒரு அரை டேபிள் ஸ்பூன் கரம் மசாலா சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு இதை நல்லா வந்து கலந்து விட்டுக்கலாம். நல்லா அந்த எண்ணெயிலேயே வந்து பச்சை வாசனை போகிற அளவுக்கு இது நல்லா வதங்கட்டும். வதங்கின அப்புறமா ஒரு நாலு முட்டை வந்து நம்ம வேக வச்சு வச்சுக்கலாம். மிளகாத்தூள் நல்லா வந்து இந்த பச்சை வாசனை போன அப்புறமா நம்ம இதில் முட்டையை வந்து சேர்த்துக்கலாம். முட்டை சேர்த்துட்டு இது நல்லா வந்து ஒரு ஒரு நிமிஷம் நல்லா வந்து அந்த மிளகாத்தூளோட நல்லா வந்து கோட்டார மாதிரி நல்லா வந்து வதக்கி விட்டுக்கோங்க. இதை நல்லா வந்து வதக்கிட்டு இதை அப்படியே எடுத்துக்கலாம். அந்த மசாலாவோட சேர்த்து தனியாக எடுத்து வச்சுக்கோங்க. முட்டை வந்து சேர்க்கும் போதே வந்து நடுவில் வந்து கோடு போட்டுக்கோங்க. நல்லா ஸ்லைஸ் போட்டுட்டு அப்புறமா வந்து சேர்த்துட்டிங்கன்னா அந்த மசாலாலாம் அந்த முட்டைக்குள்ள நல்லா போயிடும். இப்போ அதே கடாயில் இன்னும் ஒரு ரெண்டு டேபிள் ஸ்பூன் எண்ணெய் ஊற்றிக்கோங்க. அதில் ஒரு சின்ன துண்டு பட்டை, ஒரு ஸ்பூன் சோம்பு, கிராம்பு இதெல்லாம் போட்டு தாளிச்சிட்டு நம்ம வந்து வெங்காயம் சேர்த்துக்கலாம். நான் இன்னைக்கு ரெண்டு மீடியம் சைஸ் வெங்காயம் பொடியாக அரிஞ்சு வச்சுருக்கேன். அதை நம்ம சேர்த்துக்கலாம். வெங்காயம் சேர்த்துட்டு வெங்காயம் நல்லா வதங்கட்டும். ரெண்டு நிமிஷம் நல்லா வந்து வெங்காயம் வதங்கின அப்புறமா நம்ம வந்து தக்காளி நம்ம அரைச்சி தான் சேர்க்க போகிறோம். ஸோ மிக்சி ஜாரில் ஒரு கால் கிலோ அளவு தக்காளி எடுத்துக்கோங்க. மூணு மீடியம் சைஸ் தக்காளி தக்காளி எடுத்துட்டு அது கூட கொஞ்சமாக வந்து கொத்தமல்லி சேர்த்துக்கோங்க. ஒரு கைப்பிடி கொத்தமல்லி சேர்த்துக்கோங்க. ஒரு அஞ்சாறு முந்திரி பருப்பு சேர்த்துக்கோங்க. இது கூட ஒரு சின்ன துண்டு இஞ்சி சேர்த்துட்டு இதை அரைச்சி எடுத்துட்டு வந்துக்கோங்க. இப்போ நம்ம இதை வந்து வெங்காயம் வதங்கின அப்புறமா அதை வந்து சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு ஒரு ரெண்டு நிமிஷம் நல்லா வந்து வதங்கட்டும்.
இப்போ வந்து மசாலாலாம் சேர்த்துக்கலாம். ஒரு டேபிள் ஸ்பூன் தனி மிளகாத்தூள் சேர்த்துக்கோங்க. ஒரு டேபிள் ஸ்பூன் தனியாத்தூள் சேர்த்துக்கோங்க. இதுக்கு தேவையான உப்பு சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு இதை நல்லா நம்ம வதக்கி விட்டுக்கலாம். இப்போ நம்மளுக்கு எந்த அளவுக்கு கிரேவி தேவையோ அந்த அளவுக்கு தண்ணி ஊற்றிக்கோங்க. இப்போ நல்லா அந்த முட்டை முட்டை தொக்கு வந்து நல்லா கொதிக்கட்டும். பாருங்க, நல்லா கொதிக்க ஆரம்பிச்சிச்சு. இப்போ நம்ம முட்டையை வந்து அந்த மசாலாவோட சேர்த்து நம்ம இன்னும் ஒரு பத்து நிமிஷம் லோ ஃப்ளேமில் வச்சுக்கோங்க. வச்சுட்டு இதை அப்படியே மூடி போட்டுடுங்க. ஒரு பத்து நிமிஷம் நல்லா அந்த மசாலாலாம் வந்து அந்த முட்டைக்குள்ளே இறங்கட்டும். பாருங்க, முட்டை தொக்கு வந்து ரெடி ஆயிடுச்சு. இப்போ ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாம். இதை நீங்கள் இட்லி, தோசை, சாப்பாடு கூடலாம் வச்சு சாப்பிடலாம். செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். ஸோ சூப்பரான முட்டை தொக்கு பாருங்க ரெடி ஆயிடுச்சு. ஸோ நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்க. ட்ரை பண்ணிட்டு எப்படி இருந்ததுன்னு கமெண்ட் பண்ணுங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா நம்ம சேனல் my favourite ரெசிபிஸை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. Thank you for வாட்சிங்.